கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளை காண செய்த கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 3, 6, 7, 8 ஆகிய வசனங்கள். அதனுடைய 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆரோனுடைய கோல் துளிர்த்து பூத்து பழங்களை கொடுத்தது என்று நம்ம பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து எதிராக எழும்பின போது கர்த்தர் சொல்லுகிறார், மோசேயை பார்த்து 12 கோத்திரத்தில் 12 கோத்திர பிதாக்களுடைய தலைவர்களுடைய ஒவ்வொருவருடைய பெயரின்படியும் 12 கோல்களை கொண்டு வர சொல்லு. லேவி கோத்திரத்தில் வரும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அதிலே ஆரோனின் பெயரை நீ எழுதி வை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவ்வண்ணமே மோசே எல்லாவற்றையும் செய்கிறார். செய்து 12 கோத்திர பிதாக்களுடைய கோல்களையும் அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகம் 17:7 அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே வைத்தான் என்று பார்க்கிறோம். ஆரோனுடைய கோலும் மற்ற கோத்திர பிதாக்களுடைய கோல்களோடு கூட சேர்ந்துதான் காணப்பட்டது. ஆனால் இந்த இடத்துல ஆரோனுடைய கோல் தளிர்க்க காரணம் என்ன? ஆமென். ஆரோனின் மேல் கர்த்தருடைய விசேஷித்த அழைப்பு ஒன்று இருந்தது. ஆமென். கர்த்தருடைய காலிங் ஆரோனுடைய மேல் இருந்தபடியினால ஆரோனுடைய கோல் இங்கே என்ன செய்தது? துளிர்த்தது, அது பூ பூத்தது, அது காய் காய்த்தது, அது பலன் கொடுத்தது என்று நம்ம பார்க்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் உங்கள் சிந்தனைகளை இந்த வார்த்தைக்கு நேராக நான் திருப்ப விரும்புகிறேன். உலக பிரகாரமாக ஒரு செடி அல்லனா ஒரு மரம், ஒரு விதை ஒன்று முளைக்க வேண்டும் என்றால் அதற்கான காற்று வேணும், அதுக்கு தண்ணி வேணும், அதற்கான சூரிய ஒளி எல்லாமே வேணும். ஆனால் இந்த இடத்துல அந்த எந்த சோர்ஸுமே இல்லை. இது தளிர்க்கக்கூடியதான எந்த சோர்ஸும் இந்த இடத்துல இல்லை. ஆனாலும் இந்த கோல் துளிர்க்க காரணம் ஆரோனின் மேல் இருந்ததான அழைப்பு. ஆமேன். ஒரு தெய்வ பிள்ளையின் மேல் கர்த்தர் வைத்திருக்கிறதான திட்டங்கள், தீர்மானங்கள், அழைப்பு இருக்கும்போது எப்பேற்பட்ட காய்ந்த நிலைமையில் இருக்கிறதான கோலும் அல்லேலூயா வாழ்க்கையும் துளிர்விட முடியும். ஆமேன். இந்த மரத்திலிருந்து இந்த கோல் வெட்டப்பட்டு கொண்டு வரும்போது இது என்ன செய்திருக்கும்? காய்ந்திருக்கும், வாடி போயிருக்கும். ஆமேன். ஒரு முறை இந்த கோல், இந்த மரம், இது பூ பூத்தது, இது காய்த்தது, இது பலன் கொடுத்தது தான். ஆனால் ஒரு முறை பலன் கொடுத்ததான இந்த மரத்திலிருந்து வெட்டப்பட்ட இந்த கிளை இப்போது பயனற்ற ஒரு நிலைமை. ஆமேன், ஹல்லேலூயா. முன்னே பலன் கொடுத்தது தான், இப்போ காய்ந்து போன ஒரு அனுபவம். ஆமேன், ஹல்லேலூயா. இப்போ காய்ஞ்சு போன அனுபவம், யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு அனுபவம். ஆமேன். இனி இது இந்த வாழ்க்கை துளிர்க்குமா? இந்த வாழ்க்கை இனி வாழ முடியுமா? இதிலிருந்து நான் எழும்புவேனா? இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குமா? இந்த நன்மை எனக்கு கிடைக்குமா? ஆமேன். ஒரு முறை நான் பிரகாசித்தது தான், ஒரு முறை நான் ஆசீர்வாதமாக வாழ்ந்தது தான், இப்போ ஒரு வெட்டப்பட்ட நிலைமையில் காணப்படுகிறீங்களா? ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை கலங்க வேண்டாம். உங்கள் மேலே ஒரு திட்டம், உங்கள் மேலே ஒரு அழைப்பு, உங்கள் மேலே தேவன் வைத்திருக்கிறதான ஒரு பெரிய தீர்மானம் ஒன்று இருக்குமானால், ஆமேன், ஹல்லேலூயா, எப்பேற்பட்ட வெட்டப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அது துளிர்க்கும். ஆமேன், ஹல்லேலூயா. உலக பிரகாரமான சூரிய ஒளி இல்லாமல் இருந்தாலும் உலக பிரகாரமான சூரியன் ஒரு நாள் அஸ்தமிக்கும். ஆமேன். ஆனால் நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து உதிக்கும் போது எப்பேற்பட்ட அனுபவத்தில் காய்ந்து போன வாழ்க்கை, ஆமேன், ஹல்லேலூயா, உலர்ந்து போன வாழ்க்கை, ஆமேன், வெட்டப்பட்ட வாழ்க்கை, ஹல்லேலூயா, வேதனைப்பட்டு கதறி இனி எப்படி என் வாழ்க்கை துளிர்விடும், யார் என்னுடைய வாழ்க்கையில் முன்ன நின்று என்னுடைய வாழ்க்கையை சரி செய்வாங்க என்று ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா தெய்வ பிள்ளைகளை? ஹல்லேலூயா. ஏதோ ஒரு இடத்துல வாழ்க்கை வெட்டப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல, ஹல்லேலூயா, உங்களால் எழும்ப முடியாமல் வெட்டப்பட்ட ஒரு அனுபவம். ஆமேன். ஏதோ ஒரு இடத்துல வாழ்க்கை சோர்ந்து போய் காய்ந்து போன ஒரு அனுபவம், தரித்திரம், கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு அனுபவத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்களா? ஆமேன். இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறதான வார்த்தை, ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. ஆமேன். அது பூத்தது, அது வாதுமை பழங்களை கொடுத்தது. ஆமேன். அப்படியானால் உங்கள் சுக வாழ்வை கர்த்தர் துளிர்க்க செய்வார். ஆமேன். ஊழியம் செய்கிற தெய்வ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, வெட்டப்பட்ட நிலைமையில, காய்ந்து போன நிலைமையில, அப்பிரயோஜனமற்ற நிலைமையில இருக்கிறேன் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. உங்கள் மேலே ஒரு அழைப்பு இருக்கிறது, உங்கள் மேலே ஒரு காலிங் இருக்கிறது கர்த்தருக்கு. கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேலே நோக்கமாக இருக்கிறது. இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஊழியத்தை கர்த்தர் துளிர்க்க செய்வார். ஆமேன். அது பூ பூக்கும். ஆமேன். பூக்கிறது மாத்திரமல்ல, அது பலன் கொடுக்கும். உங்கள் மூலமாக அநேகர் பலன் பெறுவார்கள். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா இந்த காலை வேளையிலே? ஹல்லேலூயா. எல்லாரும் சத்துருவாக மாறி இருந்தாலும் கூட, ஹல்லேலூயா, உங்கள் மேலே ஒரு அழைப்பு இருக்கிறது. ஆமேன். உங்கள் மேலே கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. ஆமேன். சகோதரனே, சகோதரி, உங்கள் மேலே கர்த்தருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் துளிர்க்க செய்வார். ஆமேன். ஒருவேளை இந்த நாட்களில் நினச்சிருப்பீங்க, ஐயோ முன்ன ஒரு காலத்தில் நான் ஆசீர்வாதமாக இருந்தேனே, ஹல்லேலூயா, ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தேனே, ஆனால் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு காய்ந்து போன அனுபவம், ஒரு வெட்டப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறது. இல்லை, இல்லை, இல்லை. ஹல்லேலூயா. முந்தின சீரை பார்க்கல உங்களுக்கு நற்சீர் உண்டாக்குகிற கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கைகளை, ஆமென், ஹல்லேலூயா, துளிர்விட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி, பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் ஒருவேளை அஸ்தமித்து போன நிலைமையில், வெட்டப்பட்டு போன நிலைமையில், பிரிந்து போன நிலைமையில் இருக்கிறதா? ஹல்லேலூயா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து கலங்கி இருக்கிற பெற்றோர்களே, ஹல்லேலூயா, ஆவியானவர் உங்களோடு பேசுகிற இந்த காலை வேளையில், ஐயோ என் பிள்ளையுடைய வாழ்க்கை வெட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறது, முன்ன என் மகன் நல்லா இருந்தானே, என் மகளுடைய வாழ்க்கை நன்றாக இருந்தது, என்னுடைய மகனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்தது, ஆனால் இன்றைக்கு வெட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறது, ஹல்லேலூயா, சிதைந்து போன நிலைமையில் இருக்கிறது, பிரிந்து போன நிலைமையில் இருக்கிறது என்று ஏங்கி கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா, அதே நிலைமைக்கு திரும்பவும் என் தேவனால் துளிர்க்க வைக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை, ஆமென், ஹல்லேலூயா, உங்கள் சந்ததிகளுடைய வாழ்க்கை, ஆமென், பிரிந்து போயிருக்கிற குடும்பங்கள், ஹல்லேலூயா, வாழ முடியாதபடி பிரச்சனையிலும் போராட்டத்திலும் இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் இந்த காலை வேளையில் ஒன்று சேர்ப்பார். ஆமென். அது துளிர்விடும். ஆமென், ஹல்லேலூயா. உலகத்தால் முடியாது, ஹல்லேலூயா, சொந்த பந்தங்களால் முடியாது, யாராலேயும் முடியாது. ஆமென். அப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிறதா? ஆமென், ஹல்லேலூயா. அந்த வாழ்க்கையை என் தேவனால் துளிர்விட செய்ய முடியும். அது பூ பூக்கும், அது காய் காய்க்கும், அது பலன் கொடுக்கும். ஆமென். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதம் அந்த குடும்பங்களிலே கர்த்தர் தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே கலங்க வேண்டாம், பதற வேண்டாம். ஆமென். இந்த வார்த்தை வாக்குத்தத்தமாக பிடித்து கொள்ளுங்கள். வெட்டப்பட்ட ஆரோனுடைய கோல் துளிர்த்ததானால் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் துளிர்க்க செய்வார். ஆமென். இந்த காலை வேளையில் விசுவாசத்தோட தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போமா, ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஆரோனுடைய வெட்டப்பட்ட கோல் துளிர்த்தது, பூ பூத்தது, காய் காய்த்தது ஆண்டவரே. ஆண்டவரே, அதே போல் வெட்டப்பட்ட நிலைமையில கலங்கி போய் பலன் கொடாதபடி அப்பா ஆண்டவரே ஏங்கி தவித்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள், ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் துளிர்விடட்டும், பூ பூக்கட்டும், காய் காய்க்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரை கேட்கிற பிள்ளைகளுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க செய்வீராக ஆண்டவரே, துளிர்க்க செய்வீராக. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபத்தை ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.